சவுரது ஐநூறு ரூபாய் சாய்ந்த ஐநூறு ரூபாய் சாய் ஐநூறு ஐவத்து ரூபாய் சார் ஆறுநூறு ரூபாய் சாய்ந்த ஆறுநூறு ரூபாய் சிவ் ஆறுநூறு ஐவது ரூபாய் சாய் ஏழுநூறு ரூபாய் சாய் ஏழுநூறு ரூபாய் சாய் ஏழுநூறு ஐவத்து ரூபாய் சிறுதோ ஏழுநூறு ஐவத்து ரூபாய் சாயிரத்து எட்டுநூறு ரூபாய் சிவ் எட்டுநூறு ரூபாய் சிவ் எட்டுநூறு ரூபாய் சாய்ரது எண்நூறு ரூபாய் சாய்ந்த எட்டுநூறு ஐவத்து ரூபாய் சிவ் எட்டுநூறு ஐவத்து ரூபாய் சாய்ந்த எம்நூறு ஐம்பத்து ரூபாய் சாய்ந்த எண்நூறு ஐவத்து ரூபாய் சாய் ஒம்பைநூறு ரூபாய் சாயிரத்தொம்பைநூறு ரூபாய் சாயிரத்தொம்பைநூறு ஐம்பத்து ரூபாய் சாய்ரதொம்பைநூறு ஐவத்து ரூபாய் சாயிரத்தொம்பைநூறு ஐவத்து ரூபாய் எடுத்து சாகி ரூபாய் எட் சாக ரூபாய் எட் சாக ரூபாய் எர்டு சாயிர ரூபாய் எர்டு சாயிர் ஐவத்து ரூபாய் எர்டு சாயிரம் ஐம்பத்து ரூபாய் எர்டு சாயிரம் ஐவத்து ரூபாய் எடுத்து சாய்ரது நூறு ரூபாய் எர்டு சாயிர நூறு ரூபாய் எர்டு சாயிரம் நூறு ரூபாய் எர்டு சாயிர நூறு ரூபாய் இப்போ ரூபாய் சாயிரம் எண்ட்நூறு ரூபாய் எட்டுநூறு ஐவத்து ரூபாய் சாயிரத்தொம்பைநூறு ரூபாய் சாயிதொம்பைநூறு ரூபாய் ಸಾವಿರದ ಒಂಬೈನೂರು ರೂಪಾಯಿ ಏಟುನೇ ಎರಡು ಸಾವಿರ ಹೋಗಿರೋದು ಅದು ಎ ಒನ್ ಇದು ಎರಡು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ನೂರು ರೂಪಾಯಿ எட் சாயிரத்து நூறு ரூபாய் எடுத்து சார் நூறு ஐவத்து ரூபாய் எரெண்டு சாயிரத்து இன்னும் ரூபாய் எடு ச இன்னொரு ஐவத்து ரூபாய் எடு சாயிரத்தி இன்னும் ஐவத்து ரூபாய் எடுத்து சார் முன்னூறு ரூபாய் எரெண்டு சாய்ரூத்து முன்னூறு ஐவத்து ரூபாய் எடுத்து சார் முன்னூறு ஐவது ரூபாய் எர்டு சார் நானூறு ரூபாய் எடுத்து சார் நானூறு ரூபாய் எர்டு சார் நானூறு ஐவத்து ரூபாய் எட் சார் நானூறு ஐவத்து ரூபாய் எடுத்து சார் நானூறு ஐவத்து ரூபாய் எட் சார் ஐநூறு ரூபாய் எர்டு சாய்ந்தது ஐநூறு ரூபாய் எரெண்டு சார் ஐநூறு ஐவத்து ரூபாய் எடு சா ஆறுநூறு ரூபாய் எடுத்து சார் ஆறுநூறு ரூபாய் எடுத்து சார் ஆறுநூறு ரூபாய் எடுத்து சார் ஆறுநூறு ரூபாய் எர்டு சாயிரம் ரூபாய் எடுத்து ரூபாய் எடுத்து ரூபாய் எடுத்து ரூபாய் எடுத்து ரூபாய் எட் ரூபாய் எரெண்டு ரூபாய் எரோ ரூபாய் எடு ரூபாய் எட் ரூபாய் எட் ரூபாய் எட் ரூபாய் எட் ரூபாய் எரெண்டு ரூபாய் எரெண்டு ரூபாய் எரெண்டு ரூபாய் எட் ரூபாய் எடுத்து ரூபாய் எட் ரூபாய் எட் ரூபாய்

எட் சாயிரத்து முன்னூறு ஐம்பத்து ரூபாய் எட் சூரத்து நானூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து நானூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து நானூறு ஐவத்து ரூபாய் எடு சாயிரம் ஐநூறு ரூபாய் எடுத்து சார் ஐநூறு ரூபாய் எரெண்டு சாயிரம் ஐநூறு ஐவத்து ரூபாய் எடு சார் ஆறுநூறு ரூபாய் எரெண்டு சாயிரம் ஆறுநூறு ஐம்பத்து ரூபாய் எட் சூர்ந்த ஏழுநூறு ரூபாய் எடு சாய் ஏழுநூறு ரூபாய் எரெண்டு சாய்ந்திர ஏழுநூறு ஐவது ரூபாய் எடுசு எட்டுநூறு ரூபாய் எடுசி எட்டுநூறு ரூபாய் எரெண்டு சார் எட்டுநூறு ஐவத்து ரூபாய் எட் சார் ஒம்பைநூறு ரூபாய் எட் சார் எடுத்து எட்டுநூறு ஐம்பத்து ஐம்பத்து ரூபாய்

எர்டாவது எட்டுநூறு ஐவது ரூபாய் எர்ட் சாய் எட்டுநூறு ஐவத் ரூபாய் எடுத்து சாய் ஒம்பி எர்ட் ஒம்பை நூறு ரூபாய் எர சைநூறு ரூபாய் ಸಾವಿರದ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ಐನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ಆರುನೂರು ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ಆರುನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ನೂರು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ಇನ್ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ಮುನ್ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಎರಡು ಸಾವಿರದ ನಾನ್ನೂರು ರೂಪಾಯಿ எட் சாயிரத்து நானூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து நானூறு ஐவத்து ரூபாய் எரெண்டு சாயிரத்து ஐநூறு ரூபாய் எடுத்து சார் ஐநூறு ஐவத்து ரூபாய் எரெண்டு சாயிரத்து ஐநூறு ஐம்பத்து ரூபாய் எர்டு சார் ஆறுநூறு ரூபாய் எர்டு சார்நூறு ஐம்பத்து ரூபாய் எட் சார் ஆறுநூறு ஐம்பத்து ரூபாய் எட் சார் ஆரூரை ஐம்பத்து ரூபாய் எட் சாய்நூறு ரூபாய் எட் சாய்ந்த ஏழுநூறு ரூபாய் எடு சாய் ஏழுநூறு ரூபாய் எரெண்டு சாயிரம் ஏழுநூறு ரூபாய் எடுத்து சார் ஏழுநூறு ஐம்பத்து ரூபாய் எரெண்டு சாயிரம் ஏழுநூறு ஐவத்து ரூபாய் எடுத்து சார் எம்நூறு ரூபாய் எடு சூறு ரூபாய் எடுத்து சார் எண்நூறு ரூபாய்

சார்நூறு ரூபாய் சிவ் எட்டுநூறு ஐம்பத்து ரூபாய் சாய்ந்த ஒம்பைநூறு ரூபாய் சாயிரம் ஒம்பைநூறு ஐவத்து ரூபாய் எட் சூப்பாய் எட் சூர ரூபாய் எடுத்து சார் ஐம்பத்து ரூபாய் எட் சாய்ந்தர் நூறு ரூபாய் எரெண்டு சாய் நூறு ஐவத்து ரூபாய் எடுத்து சார் இன்னூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து இன்னொரு ஐவத்து ரூபாய் எரெண்டு சாயிரத்து முன்னூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து முன்னூறு ஐம்பத்து ரூபாய் எட் சார் நானூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து நானூறு ஐம்பத்து ரூபாய் எரோ சாய் நானூறு ஐவத்து ரூபாய் எட் சாயிரம் ஐநூறு ரூபாய் எட் சாய்ந்த ஐநூறு ரூபாய் எட் சாய்ந்தது ஐநூறு ஐவத்து ரூபாய் எர்டு சாயிரம் ஐநூறு ஐம்பது ரூபாய் எடுத்து சார் ஆறுநூறு ரூபாய் எரெண்டு சார் ஆறுநூறு ரூபாய் எரெண்டு சார் ஆறுநூறு ஐவத்து ரூபாய் எரோ சாயிரம் ஆறுநூறு ஐவத்து ரூபாய் எட் சாய் ஆறுநூறு ஐவத்து ரூபாய் எரோ சாயிரது ஏழுநூறு ரூபாய் எடுத்து சார் ஏழுநூறு ரூபாய் எர்டு சாய் ஏழுநூறு ரூபாய் எரெண்டு சார் ஏழுநூறு ரூபாய் யார் கண்ணா எடு சூர ஐவத்து ரூபாய் எர்டு சாயிரது இன்னூறு ரூபாய் எட் சூர் இன்னூறு ஐம்பத்து ரூபாய் எட் சார் முன்னூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து முன்னூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து முன்னூறு ஐவது ரூபாய் எர்டு சார் நானூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து நானூறு ஐவத்து ரூபாய் எடு சூரை ஐந்து ரூபாய் எரெண்டு சாயிரத்து ஐநூறு ரூபாய் எடுசு ஐநூறு ஐம்பத்து ரூபாய் எட் சார் ஆறுநூறு ரூபாய் எடு சாருநூறு ஐவத்து ரூபாய் எரெண்டு சாயிரம் ஆறுநூறு ஐவத்து ரூபாய் எடு சூறு ரூபாய் எட் சாய் ஏழுநூறு ரூபாய் எரெண்டு சாயிரம் ஏழுநூறு ரூபாய் எடு சூரை ஐம்பத்து ரூபாய் எடுத்து சார் எண்ணூறு ரூபாய் எரெண்டு சாயிரத்து எண்ணூறு ஐவத்து ரூபாய் எடு சாயிரத்து எண்ணூறு ஐவத்து ரூபாய் எர்டு சாயிரம் ஒம்பைநூறு ரூபாய் எரெண்டு ரூபாய் எர்டு ரூபாய் எரோ ரூபாய் எரோ ரூபாய் ஒம்பைநூறு ரூபாய் எரெட் ரூபாய் மூணு ரூபாய் மூணு ரூபாய் ஒரு ரூபாய் மூரு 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 ரூபாய் ஒரு சிவி நானூறு ஐம்பத்து பூமி குரப்பா எடுத்து சிறும் நூறு ரூபாய் நூறு ஐவத்து ரூபாய் இன்னூறு ரூபாய் எரோ சைநூறு ரூபாய் எரோ சாய்ரது ஐநூறு ஐவத்து ரூபாய் எட் சிறுதா ஆரூரூரூபாய் எரோ சாய்ரது ஆறுநூறு ரூபாய் எடுத்து சிறுது ஆறுநூறு ஐம்பது ரூபாய் எட் சாய் ஏழுநூறு ரூபாய் எரோ சாய்ரது ஏழுநூறு ரூபாய் எட் சாய்ந்த ஏழுநூறு ரூபாய் எர்டு சாய்ந்த ஏழ்நூறு ஐம்பத்து ரூபாய் எர்டு சாயிரம் எண்ணூறு ரூபாய் எட் சார் எட்டுநூறு ஐம்பத்து ரூபாய் எரெண்டு சார் எண்ணூறு ஐம்பத்து ரூபாய் எட் சார் ஒம்பாய் எர்டு சாய்ந்த ஒம்பைநூறு ஐம்பத்து ரூபாய் எரெண்டு சாயிரம் ஒம்பநூறு ஐவத்து ரூபாய் எர்டு சாயிரம் ஒம்பைநூறு ஐவத்து ரூபாய் முரு சாகி ரூபாய் மூறு சாயிர ரூபாய் மூறு சாகி ரூபாய் பூமி பரீ ரூபாய் எரோ சாயிரம் ஐநூறு ரூபாய் எரோ சாய்ரது ஐநூறு ரூபாய் எரோ சாயிரது ஐநூறு ரூபாய் எரோ சிவ் ஐநூறு ரூபாய் எட் சாய் ஐநூறு ஐவது ரூபாய் எட் சாய்ரது ஆறுநூறு ரூபாய் எர்டு சாய்ரது ஆறுநூறு ரூபாய் எர்டு சாய்ரது ஆறுநூறு ஐவத்து ரூபாய் எர்டு சாயிரது ஆறுநூறு ஐவது ரூபாய் எரோ சாய்ரது ஆறுநூறு ஐம்பத்து ரூபாய் எரோ சாயிரது ஆறுநூறு ஐவது ரூபாய் எரோ சாய்ரது ஏழுநூறு ரூபாய் பூமி பரீ ரூபாய் இன்னூறு ரூபாய் சாயிரத்தொம்பைநூறு ரூபாய் எரெடு சிறப்பி எர்டு ரூபாய் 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 எர்டு சார் ரூபாய் முன்னூறு ரூபாய் எர்டு ரூபாய் எர்டு ரூபாய் எர்டு ரூபாய் எர்டு ரூபாய் எர்டு ரூபாய் எர்டு சாயிரம் ஐநூறு ரூபாய் எடு சூறு ரூபாய் எர்டு ரூபாய் எரெண்டு ரூபாய் எர்டு ரூபாய் பூமி பிரரியா